நான் சென்றாக பூத்துதான் கருவத்தாகி பார்த்துதான் நான் தூரத்து ஓட்டதான். நான் சென்றாகி பூத்துதான் தாகி பார்த்துதான் நான் தூரத்து ஓட்டதான்.
பூத்துட்டா குடுங்குறேன்.
வணக்கம். மலர் மிசை எங்கினார் மாநாடு சேர்ந்தார் நிடர் மிசை நீடு வாழ்வார். அப்படி இருக்க நானும் இந்த குத்தல்பு நாட்டை ஆளக்கூடிய ஆளகன் தங்கையாக அலங்காரி அலங்காரி என்ற பெயரோடு மிக சீரும் சிறப்போடு வருகிறேன். இருந்தாலும் அண்ணனை பார்க்க வேண்டும். அண்ணா
ஏய் வாடா வாடா வாடா.
வாடா.
எங்கடா மண்ணா?
ஏன் கீழே போய் நிக்கிறா?
ஆ ஏய் எனக்கு ஒரே தங்கை, ஓப்பன தங்கை எங்கே?
ஆமாங்க, ஓப்பட்ட தங்கை. இதோ தங்கச்சி.
யார் எங்கடா? ஏய் யார் எங்கடா? அழைத்து வா.
அம்மா தங்கோசி. ஓ
அண்ணா அண்ணா, தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தான் அண்ணா,
ஏய் வாசதி பார்த்தையா?
தாலாட்டி வளர்த்தான் அண்ணா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சீராட்டி வளர்த்தாயடா, பாலூட்டி வளர்த்தாயடா.
ஏய் என்ன பண்ற?
வந்துடா.
தாயாக தந்தைக்கு தந்தையாக தாலாட்டி வளர்த்தான் அண்ணா, தாலாட்டி வளர்த்தான் அண்ணா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சீராட்டி வளர்த்தாயடா, சீராட்டி வளர்த்தாயடா.
பாலூட்டி சீராட்டி பைந்தமிழால் பாராட்டி, பாலூட்டி சீராட்டி பைந்தமிழால் பாராட்டி, அன்போடு வளர்த்தாயண்ணா, அன்போடு வளர்த்தாயண்ணா.
தாய்க்கு தாயாக தந்தைக்கு தந்தையாக சீராட்டி வளர்த்தாயடா. ஏய் ஏய் யாரா எதிரா ஏய்
யா ராஜா,
ஏய், என்ன பண்ற?
இந்த ஆளு சட்டி போடல போச்சு.
என்னடா ரெண்டு பேரும் மாத்தி பார்த்தீங்கன்னா என்ன எங்கன்னா எக்ஸசைஸ் பண்றீங்களா என்ன?
ராஜா, அந்த வாட்டர் ஒன்றும் தெரியலையா ராஜா? தண்ணி அதிகமா ஊத்தி வச்சுக்கிறியா ராஜா? அப்பப்ப ரவுண்ட் ரவுண்டா கிட்ட போவாத, பெரும்புலி போறது பட்டாணி அடிச்சிடும். யா உள்ள கை விட்டு ராடு எடுக்கிறாரு.
என்னமோ தேடுறா?
800 ரூபாய் வாங்கறதுக்கு வாரப்பா. அலி அலியா சோத்திரம் ஆண்டவரே அப்பா, பரம மண்டத்தில் இருக்க பரம பிதாவே, காத்து ரட்சிப்பாயாக. ஓ கத்திரே பாடு தக்கரையம்மா ராஜே தக்கரே.
ஏய் ஏய்
நம்மள பைத்தியக்காரன்னு நினைச்சிட்டாரு பாரு. எப்பா நம்மளால முடியாது சாமி. நான் எனக்கு அது ஆம்பளை தான் அது.
அப்படி போயா, அப்படி போடா.
அப்புறம் இன்னொரு 100 ரூபாய் எடுத்து கொடுத்துருவாரு.
எனக்கு 100 ரூபா கொடுத்துட்டு போய்.
இதே மாதிரிதான் போன மாசம் இதே மாதிரி தான் ஒருத்தர் மேடம் மேலே ஏரியா பொம்பளை வேஷக்காரருக்கு ஆம்பளை வேஷக்காரருக்கு 50 50 வீசினா இருந்தாரு. இவங்க பொண்டாட்டி கடைசியா உட்காந்து வந்து பாருது.
இப்ப எங்க உக்காந்துக்கிறாங்க?
இவர் கொடுத்தது அந்த அக்கா பார்த்துனே இருந்துக்கிறாங்க.
ஆ
நாடகம் முடிஞ்சு காலையில வெடிஞ்ச உடனே அந்த அக்கா நேரா கொட்டாவில வந்தது.
ஆ
எங்க வீட்டுக்காரர் எல்லாரும் கொடுத்த காசை நான் பார்த்தேன், காசெல்லாம் திருப்பி கொடுத்துருமோன்னுட்டாங்க.
சரி.
அதே மாதிரி அக்கா எங்கன்னா உட்காந்து பார்த்துட்டு காசு வாங்கி போட மாட்டேங்குது.
ஏய்,
ஆமா
ஓடி தங்கா தங்கா ஓடி வா, ஆசை தங்கா ஓடி வா.
என்னடா
ஏய், தங்கா ஓடி வா, ஆசை தங்கா ஓடி வா, தங்கா ஓடி வா.
ஓடி வா.
என்ன பண்றீங்க?
ஐயோ யாரு போய் செல்லானுங்கிறாங்க.
யார்? ஒரே தங்க ஒவ்வொரு தங்க அலங்காரம் வந்திருக்கிறார்கள் வாழ்த்துகின்றேன்.
ஆமா ஆமாங்க.
நீ என்ன உங்க இப்படி இப்படி இருக்கிற?
சரி, வாழ்த்து வாழ்த்து வாழ்த்து.
தங்கா இன்று போல் என்று மனமுடன் வாழ்க.
அண்ணா இத பாருங்கள் அண்ணா, ஒரே தங்கை, ஒப்பற்ற தங்கை, அன்பு தங்கை, இது ஆசை தங்கை அலங்காரியை வாழ்த்துங்களேன்.
ஆமா,
தங்கா இன்று போல் என்று மனமுடன் வாழ்க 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 என்று வாழ்த்துகின்றேன்.
எழுந்துருவா எழுந்துருவா. நல்லா இரு நல்லா இரு நல்லா இரு நல்லா இருப்பாயாக. நான் தப்பா சொல்ல. ஐயோ
சரியாகட்டும் தங்கா.
அண்ணா
அண்ணா அண்ணா. ஏய் அம்மா, ஏன் அம்மா போய் போய் வேணுற?
ஏய் அட யார் அவன் புறம்போக்கு புலம்பி புலம்பி அழுகுது.
புலம்பிடா புலம்பி புலம்பி.
அதான் புலம்பி புலம்பி.
ஏய் என் தங்கா அழுகிறா. என்னாச்சு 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 என்னாச்சு?
ஏன் அம்மா ஏன் அழுவுற?
தங்கா தங்கா,
அம்மா ஆன்சு பைட் யாரும் எடுத்துட்டாங்களா?
யார் அவன்? டேய்
யாரு யாரு யாரு?
கூட கேட்க மாட்டேன், கையில விட மாட்டாங்க.
தங்கா, என்றுமே இல்லாத இந்த தினத்திலே உனது கண்களிலே கண்ணீர் சொரிகின்றது, என்ன காரணம்?
அண்ணா ஏன் அழறேன்?
ஆமா, எதற்காகம்மா?
எதற்காக அழறேன்? எடுக்கிறீங்க
ஆமா தங்கா, நீ அழுதால் என் மனம் தாங்கிடுமா?
அண்ணா? இத பாருங்க அண்ணா, இத பாருங்க. நான் கண்டிப்பா நீங்கி மங்கப்படம் அடைஞ்சிருக்கேன்.
ஆமா,
எந்த அடவன் என்ன பெண் கேட்டு வரல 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 அண்ணா, வரல
யாரும் வரலையா?
வரலடா.
ஏம்மா ஊர்ல இருக்கிறவங்க யாருன்னா வந்து ஏறி, ஏ ஐயா தப்பா இருக்கு. யாருன்னா ஊர்ல இருக்கிறவங்க ஏறி ஊட்டி ஏறி வந்து பொண்ணு கேளுங்க.
ஏய், என் தங்கை அழகோ அறிவோ எவருக்கும் நிகராகாது.
ஆமாங்க
அப்படி இருந்த பொழுது என் தங்கைக்கு நிகராக எந்த ஒரு மன மகனும் அமையவில்லை.
ஆமாங்க.
ஆகையால் என் தங்கை மன வருத்தம் கொள்கிறார்.
ஏ ஆமாங்க.
நான் என்ன தெரியுமா சொல்ல போகிறேன்?
என்ன செய்ய
பார்த்துக்கொண்டே இரு. தங்கா, எதற்குமே மன வருந்த வேண்டாம். உன் அண்ணன் நான் இருக்கின்றேன். உனக்கு பிடித்த மணமகன் எந்த திசையில் எங்கு வருகிறார் நீ போ.
அண்ணா இத பாருங்க அண்ணா, ஏன் அழறேன்? எதற்காக அழறேன்? இத பாருங்க, எந்த அடவன் என்ன பெண் கேட்டு வரல ஏன் தெரியுமா? எதற்காக தெரியுமா?
எதுக்காக?
இத பாத்தியா இந்த நாட்டு மக்கள் எல்லாம் எப்படிலாம் பேசுறாங்க சங்க தெரியுமா?
என்ன
ஏ
அதை பார்த்தாயா குடிகார தங்கை, அதை பார்த்தாயா கொலகார தங்கை, அதை பார்த்தாயா திருடன் தங்கை, அப்படி என்று வாய்க்கு வந்த மாதிரி பேசுறாங்க அண்ணா, பேசுறாங்க.
பேசுறாங்க?
திருடன் தங்கச்சி, உலகார தங்கச்சி, குடிகார தங்கச்சி, பொட்டை பையன் தங்கச்சின்னு கேக்குறாங்களா?
ஆமா ஆமா ஆமாண்டா.
ஐயோ ஐயோ ஐயோ.
அது மாதிரி கேக்குறாங்க ஊர்ல. அது மாதிரி கேக்குறாங்க, வா கேக்குறாங்க ஊர்ல.
யாரு கேக்குறாங்க?
தங்கா, எதற்கும் கவலைப்பட வேண்டாம்.
அண்ணா இத பாருங்கள் அண்ணா, அதற்காக நீங்க என்ன செய்ய வேண்டும்?
டேய் அம்பா, யார் பாது முன்னாடி ஏன் பேசிங்கிறீங்க?
என்ன செய்ய வேண்டும் என்று ஒரு வார்த்தை சொல்ல, அதற்காக என்ன வேண்டும் என உயிரையே தருவிக்கிறேன்.
மொத்தம் அதில் ரெக்கார்டிங் ஆயிடும்.
இத பாருங்கள் அண்ணா, இந்த கலவை செய்யல நான் செய்ய மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடுங்கள் அண்ணா.
களவு தொழில் செய்யக்கூடாதா ஐயா? திருட வேணாம். இத காமியா அவனை சட்டி வெளியே போட்டு இல்லாத. ஏய்,
அட பாவி,
சட்டி கிஞ்சி போச்சு பாரு.
ஏன்டா அண்ணன் அடிக்கிற? தடை படிச்சவன.
என் தங்கை தனக்கு திருமண வயது வந்தும் திருமணம் ஆகவில்லை என்று வேதனையில் சோதனையில் பேசுகின்றார்.
ஆமாங்க,
அவளுக்கு தகுந்ததோர் உபாயம் தெரிவிக்க வேண்டும். அவளுக்கு திருமணம் தகுந்த நேரத்தில் நடந்து விட்டால் வேறுபட்ட வார்த்தைகளை உரைக்க மாட்டார்.
தெரிவிக்க வேண்டாம். ஆமாங்க, ஆமாங்க.
தங்கா, எதுவும் கவலைப்பட வேண்டாம்.
அண்ணா
உனக்கேற்ற மணவாளன் யாரான வந்தேல உனக்கு மனது பிடித்திருந்தால் யார் என்று கையை மட்டும் காட்டு.
நான் பார்த்துட்டேன், நான் பார்த்துட்டேன்.
என்ன பார்த்து?
மாப்பிள்ளைய பார்த்துட்டேன்.
யார பார்த்துட்ட?
சூப்பராகிறாரு.
யார பார்த்துட்ட?
நான் பார்த்துட்டேன், சத்தியமா நான் பார்த்துட்டேன்.
கொண்டு வா, கொண்டு வாடா, கொண்டு வாடா. ஏய், என் மச்சான் யாரு? என் மச்சான் யாரு?
நீங்களா பொம்பளைங்க. ஏங்க, நான் பார்த்துட்டேன்.
ஏய், இவரா?
ஏய் ஏய், எட்டி அடிச்சிருவான் ஆளு.
இவரா?
சொல்றதுக்கு நான் மாப்பிள்ளை பார்த்துட்டேன்.
இவரா? எல்லாரா?
நான் பார்த்துட்டேன். என்ன ஆச்சு?
ஏறி வா, நான் ஏறி வா.
ஆ ஆ ஆ ஏய்,
கண்ணே, எவருக்கும் கலங்க வேண்டாம்.
அண்ணா
ஆமா
உன் மனம் புண்படும்படி நான் இனிமே நடந்து கொள்ள மாட்டேன்.
அப்படியா?
அப்படி இருந்தாலும் உனக்கு தகுந்த மணமகன் எங்கே இருக்கிறேன் என்று உன் கண் பார்வைக்கு தெரியப்பட்டார்.
ஆமா, தூக்குனா தூக்குனா.
அண்ணனும் தெரிவிக்கவோ நான் பார்த்து கொள்கிறேன். அப்படி இல்லை என்றால் நானே உனக்கு தகுந்த மணமகனை பார்த்து வருகின்றேன்.
அப்படியா?
அது வரையில் சத்தியமா வேணுமா?
ஆமா அண்ணா,
அப்ப என் மேல வார்த்தையை நம்பிக்கை இல்லை.
அது விட விட கரெக்டாக இருக்கும்.
சத்தியம் செய்யணுமா?
உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அண்ணா.
ஏ, என் தங்கச்சி இதுதான் வரையில் நான் என்ன வார்த்தை உரைத்தாலும் அப்படியே நம்புவா.
ஆமா,
அப்பேற்பட்டவள் இந்த இடத்திலே சத்தியம் செய்து கொடுக்க வேண்டும் என்று உரைக்கின்றார்.
நம்பவில்லை. ஆமா
சரி, என் தங்கை விட வேற எதுவும் எனக்கு பெரியதல்ல.
ஆமா
அண்ணா
தங்கா, நீ என்ன கேட்டாலும் செய்து தருவேன், நீதான் சத்தியம்.
அப்படியாகட்டும்.
ஆமா.
ஏய், பார்த்தாயடா, என் அண்ணா அண்ணா.
ஆமா, அண்ணன் தான்.
ஆமாண்டா, இத பாருங்கள் அண்ணா, இத பாருங்க, நான் நல்லா சென்று நான் ஆடி பாடி விட்டு
ஆமாமா.
அப்படியா?
பிறகு வரேன் அண்ணா. ஆமா.
சென்று வாமா, சென்று வா, சென்று வா. எங்க போற? எங்க போற நீ? எங்க பின்னாடியே போற?
சரி,
எனது தங்கைக்கு தகுந்த மணவாளனை பார்க்க வேண்டும்.
பார்க்க வேண்டாம்.
புறப்படு.
புறப்படு.